உலக சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வரும் ஊட்டி அரசு தாவரவியல் பூங்கா கலை இழக்கும் அழகு என சுற்றுலா பயணிகளும் இயற்கை ஆர்வலர்களும் அதிருப்தி. நீலகிரியின் அற்புத காட்சிகளில் ஒன்றாக விளங்கும் அரசு தாவரவியல் பூங்கா சுமார் 175 ஆண்டுகளாக சுற்றுலா பயணிகளின் கனவு சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது. ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வந்த இந்த பூங்கா தற்போது அதன் பழைய அழகையும் கவர்ச்சியையும் இழந்து வருவதாக சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் பொதுமக்களும் இயற்கை ஆர்வலர்களும் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். 1847ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட தாவரவியல் பூங்கா சுமார் 55 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட அரிய மலர்கள், வண்ணமயமான தாவரங்கள், பச்சை புல்வெளிகள் ஆகியவை ஒரு காலத்தில் இந்த பூங்காவை சுற்றுலா பயணிகளின் மனதை கொள்ளை கொள்ள வைத்தன. இங்கு வருடந்தோறும் நடைபெறும் மலர் கண்காட்சி உலகம் முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகிறது. ஆனால் பல ஆண்டுகளாக பராமரிப்பு இன்மையின் தாக்குதலால் இந்த பூங்கா தனது அழகை இழந்து வருவதாக இயற்கை ஆர்வலர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு பல லட்சம் ரூபாய் செலவில் அழகாக உருவாக்கப்பட்ட செயற்கை அருவி தற்போது காட்சி பொருளாக மட்டுமே ஆகிவிட்டது. இந்த செயற்கை அருவியில் தண்ணீர் ஓடாததால் காட்சி அழகு முற்றிலும் மங்கிவிட்டது. இங்கு புகைப்படம் எடுக்க விரும்பி வருபவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்ப வேண்டிய நிலை உள்ளது. புகழ்பெற்ற ஊட்டியில் கூட செயற்கை அருவி இவ்வளவு பராமரிப்பு இன்றி கைவிடப்பட்டால் சுற்றுலா பயணியின் நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் என சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சுற்றுலா பயணிகள் வசதிக்காக நுழைவு வாயில் பகுதியில் புதிய கழிப்பறைகள் மிகுந்த செலவில் கட்டப்பட்டன. அதற்கான திறப்பு விழாவும் நடைபெற்றது. ஆனால் தண்ணீர் இல்லை என கூறி பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் பூட்டியே கிடக்கின்றன. இதனால் தினசரி ஆயிரக்கணக்கான பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். அதே நேரத்தில் ஊட்டியில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் கர்நாடக மாநில பூங்கா நிர்வாகம் வருடந்தோறும் புது புது முயற்சிகளை மேற்கொள்கின்றன. அங்கு புதிய காட்சிகள், சிறப்பு நிகழ்ச்சிகள், குழந்தைகள் விளையாட்டு பூங்கா போன்றவை அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனால் பயணிகள் ஊட்டியில் குறைந்தபட்ச பராமரிப்பு கூட இல்லாமல் இருக்க கர்நாடக பூங்கா நாளுக்கு நாள் புதுமைகளுடன் வளர்ந்து வருகின்றன என இந்த பூங்காவுடன் ஒப்பிடுகின்றனர். உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஊட்டிக்கு வருகின்ற பயணிகள் பூங்காவில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பது மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்துவதாகவும் புகழுக்கு ஏற்ற வசதிகள் இல்லை எனவும் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகின்றனர். இங்கே நுழைவுக் கட்டணம் உயர்த்தி வசூலிக்கிறார்கள். ஆனால் அதற்கேற்ற சுத்தமும் வசதிகளும் தரப்படவில்லை என பலர் வலியுறுத்துகின்றனர். பொதுமக்கள் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கை: முதலில் ஏற்கனவே உள்ள வசதிகளை சீரமைக்க வேண்டும். செயற்கை அருவியை உடனடியாக மீண்டும் செயல்படுத்தி சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அதை சீரமைக்க வேண்டும். மூடிக்கிடக்கும் கழிவறைகளை உடனடியாக திறந்து பராமரிக்க வேண்டும். மலர் கண்காட்சிக்காக மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் இங்கு பராமரிப்பு பணிகள் சிறப்பாக இருக்க வேண்டும். உலக புகழ்பெற்ற தாவரவியல் பூங்காவின் பெருமை குன்றாமல் அதன் பழைய மகிமையை மீட்டெடுப்பதே இன்று அவசியம் என சுற்றுலா பயணிகள் ஒருமித்த குரலில் கூறுகின்றனர்.